DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். அப்போ நாங்கள் மனித வாழ்க்கை இன்பமும் துன்பமும் கலந்தது தான். நாங்கள் இன்பத்தை தேடி ஓடிக்கொண்டிருப்போம், துன்பமும் வரும், பிரச்சனைகளும் வரும், சிக்கல்களும் வரும். நாங்கள் தேடி போவாட்டிலும் அது தேடி வரும். ஆக இந்த வாழ்க்கை தத்துவத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப துன்பம் நேர்கையில் என்ன பாருங்க, யாழ் எடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாயா சொல்லுவார்கள். அப்ப துன்பத்தில் எங்களுக்கு ஒரு ஆள் உதவினால் எவ்வளவு ஆறுதலாக இருக்கும். ஆக அது ஒன்று. இரண்டாவது, துன்பத்தை கையாளக்கூடிய ஆற்றலை நீங்களும் நாங்களும் வளர்த்து கொள்ள வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதற்கான ஆற்றலை வளர்ப்பதற்கான பயிற்சிகளை, அனுபவங்களை வழங்க வேண்டும். இதுதான் இன்றைய உலகத்தில் மிக முக்கியமாக தேவையான ஒரு திறனாக காணப்படுகிறது. ஆக முதல்ல ஒரு துன்பம் வந்துட்டால் சுதாகரித்துக் கொள்ளுது. பாருங்க, எங்களோட ஒரு பற்றுக்குரியவர் இறந்துட்டாருன்னா, அல்லது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டது, ஒரு பிரச்சனை, ஒரு துன்பம் வந்துடுதுன்னா முதல் சுதாகரித்து கொள்ள வேண்டும். அவருக்கு சொல்லுவாங்க, இடுக்கண் வருங்கால் நகுகண்டா அது அந்த ஆற்றல் தான். ரைட், தாங்குவோம், தாங்குதிறன். பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு தாங்குதிறன் இருக்கு, எவ்வளவு துன்பங்களை தாங்குவீங்க ஒரு எல்லைக்கங்கால. பாருங்க, எல்லாத்துக்கும் அந்த தாங்குதிறன் இருக்கு. தராசில் நிற்கலாம், மனதில் நிறுத்தலாம், நிற்கலாம். அப்ப இந்த தாங்குதிறன் ஆற்றலை விருத்தியாக்குதல் இது மிக முக்கியமானது ஒன்று. இரண்டாவது, அது எம்மை பாதிக்கும். நாங்கள் சாதாரண மனிதர்கள், துன்பங்கள் எங்களை பாதிக்கும். அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுதல். ஆக எல்லாருக்கும் துன்பம் இருக்குது, எனக்கும் வந்திருக்குது. ஆக இந்த துன்பத்தில் இருந்து நான் விடுபட வேணும். இதையே நான் யோசிச்சு கொண்டு இருந்தேன்னு சொன்னால் அடுத்த வேலையை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உள்ளுணர்வோடு உணருதல், இது மிக முக்கியமானது. அடுத்ததாக கடுமையாக உணர்ச்சி வசப்பட்டு, ஒரு துன்பம் பெரிய கடுமையாக உணர்ச்சி வசப்பட்டு பாருங்க, அதான் அந்த தற்கொலைகள், கோபம், தன்னை விதைச்சு கொள்ளுதல், சண்டை பிடிக்கிறது மற்றவையோட இதுகள் வந்துடும். இதில் பேலன்ஸாக இருக்கும். கொஞ்சம் அமைதி, ஒரு டென்ஷன், ஒரு பிரச்சனை கடுமை வந்தால் முதல் ரிலாக்ஸ், அமைதியாக யோசித்தால் தீர்வுகள் கிடைக்கும். ரைட். அப்போ நிதானம் முக்கியம். சரியான நிதானமாக நீங்கள் இருக்க பழகிறது. அதுக்கு தான் சொல்கிறாங்க இந்த கன்சன்ட்ரேஷன் எக்ஸசைஸ் கொடுக்குறது பிள்ளைகளுக்கு. இப்படியான பயிற்சிகளை கொடுக்கின்ற பொழுது நாங்கள் ஒரு வளம் உள்ளவர்களாக, பிரச்சனைகளை துன்பங்களை தாங்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாக இருப்போம். அப்போ இங்கே நாங்கள் இப்போ சோர்வடைகிறோம், துன்பம் வருகுது, ஆக கடும் வேதனையாக இருக்குன்னா இப்போ கொஞ்ச நேரம் மௌனமாக இருக்கலாம், அல்லது இறை வழிபாடு செய்யலாம். இது மிக முக்கியமானது. இப்போ பாருங்க, இவ்வாறு செய்கின்ற பொழுதோ நாங்கள் துன்பத்தை தாங்குகின்ற ஆற்றலை பெறுவோம். இந்த துன்பத்தை தாங்குகின்ற ஆற்றல் இயல்பாகவே மனிதனுக்கு உண்டு. இயல்பாகவே மனிதன் என்பதை சரி மகிழ்ச்சியில் போவான், துன்பம் வந்தால் அதை தாங்குகிற சக்தி இருக்கும். அந்த தாங்குகிற சக்தி இன்றைய புதிய சந்ததிக்கு, இளம் சந்ததிக்கு, இன்றைய பிள்ளைகளுக்கு இல்லாமல் இருக்கு. உலகளாவிய ரீதியிலே, எங்களோட நாட்டிலே, எங்களோட மண்ணிலே. அப்போ இந்த தாங்குதிறனை வழங்கி எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வை வளமாக்குவோம். நன்றி, வணக்கம்.